இந்த சுதாகர் ரொம்பவே நல்லவர், தான் சொல்கிறதா கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி ரொம்பவே ஆடிட்டு தர்றாங்க. பாக்கியா நிலமையை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல. இதுக்கப்புறமும் இந்த பாட்டியை நம்ம பாக்கியா வீட்டிலேயே வச்சுக்க கூடாது, அடித்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி வந்து முழுக்க முழுக்க ஒரு நன்றி கெட்ட ஜென்மனே சொல்லலாங்க. இப்போ வரைக்குமே வந்து சுதாகர் ரொம்பவே நல்லவர், எதுக்காக நீ அவர் மேலே பழிய போடுற அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாக்கியாவோட நிலைமையை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. இவங்க கிட்டலாம் நம்ம பாக்கியா வந்து முகம் கொடுத்து பேசுகிறதே வேஸ்ட்டு. ஏன் வீட்டில் வச்சுருக்கதே வந்து சுத்த சுத்த பைத்தியக்காரத்தனம் தான் சொல்லணும். முதல்ல இந்த பாட்டியை அடித்து வெளியே துரத்தி விடணும், அப்போ தாங்க மனசுக்கே நிம்மதியாக இருக்கும். இங்கே எழில் வந்து நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கிறாரு. இங்கே நம்ம பாக்கியா எப்போல்லாம் கவலைப்பட்டு இருக்கிறாங்களோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எழில் தாங்க அவங்களுக்கு ரொம்பவே தைரியம் கொடுத்து அவங்கள ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்க. இங்கே பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை நினச்சி ரொம்பவே உடஞ்சி போய் உட்காந்துருக்கனால இங்கே எழில் வந்து ரொம்பவே தைரியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாமா, நீங்கள் ரொம்பவே தைரியமாக இருங்க, கண்டிப்பாக வந்து இந்த ரெஸ்டாரண்ட் உங்களோட தான், உங்களுக்கே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எழில் வந்து பாக்கியாவை கூப்பிட்டு வீட்டுக்கு வராங்க. இப்போது இங்கே வீட்டில் பாட்டி, செழியன், செனி எல்லோரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா ஃபாரினுக்கு வந்து டூர் போகிற போக போகிறாங்களா, அதனால வந்து ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் எழில் பாக்கியாவை கூப்பிட்டு வராங்க. இங்கே பாக்கியா காது கேட்குற மாதிரி ரொம்பவே சவுண்டாக ஒரு சில விஷயங்களை நம்ம ஈஸ்வரி பாட்டி பேசுகிறாங்க. ஆனால் பாக்கியாவுக்கு இது எதையுமே கண்டுக்காமல் பார்த்திங்கன்னா அவங்க ரூமுக்கு போக போகிறாங்க. போகிறவங்கள நிப்பாட்டி இங்கே ஈஸ்வரி பாட்டி ஏன் இப்படி இருக்கிற, எதுவும் பேசுகிறேன், நீ உங்ககிட்ட தானே சொல்கிறேன், எதையுமே கண்டுக்காமல் போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் என்ன பேசணும் நான் என்ன பேசணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, நான் பேசுகிற நிலமையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இப்போது இவளை நீ தான் கூட்டிகிட்டு வரையா, எங்கே போயிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி கேட்குறாங்க. உடனே அம்மாவை நான் ரெஸ்டாரண்ட்டில் இருந்து தான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி பாட்டி அப்படியே எடக்கு வச்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஓ ஏதோ ரெஸ்டாரண்ட் பக்கமே போக முடியாது, ரெஸ்டாரண்ட்டை மொத்தமாக பறிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓ அம்மா என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தா இப்போ எப்படி அங்கேருந்து வரா அப்படின்னு வந்து இங்கே ஈஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு இவங்ககிட்டலாம் என்ன பேசுனே தெரியலை, அப்படியே கோவமாக தான் நிற்கிறாங்க. நீ வந்து உன் பொண்ணை மெதுவாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தெரிஞ்ச, இப்போ உன் பொண்ணு எப்படி நல்லா இருக்கா தெரியுமா, வெளிநாட்டுக்கெலாம் டூர் போக போகிறா, அவளுக்கு எவ்வளோ பெரிய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு பாரு, கொஞ்சமாச்சும் சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனியா நல்லபடியாக போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா நார்மலாக வந்து கொஞ்சம் கவலையோட தான் சொல்கிறாங்க. இவ ஏன் இப்படி இருக்கிறா, த சொந்த பொண்ணு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதை கூட வந்து அவள் பெருசாக எடுத்துக்காமல் மற்றதை பற்றி தான் யோசிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டி வந்து கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாமல் கல் நெஞ்ச கறிகனட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவை வந்து ஈஸ்வரி பாட்டி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு எழிலுக்கு செம்ம கோபம் வருது. எதுக்காக பாட்டி இப்படி இருக்கிறீங்க? இதுவே அப்பா ஒரு டைம் வந்து த ரொம்பவே தப்பு செஞ்சு அவர் மாட்டிக்கிட்டு அவர் ரெஸ்டாரண்ட்டே அவர் கையை விட்டு போகிற நிலமையில இருந்துச்சு. அப்போ கூட அவர் மேலே தப்பு இருந்துமே நீங்கள் அப்பா பக்கம் வந்து துணையாக நின்னீங்க. ஆனால் இப்போ அம்மாவும் அதே நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஆனால் அம்மா மேலே எந்த தப்புமே இல்லை. அம்மா கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை வந்து ஏமாற்றி பிடுங்கியிருக்கிறாங்க. அவங்க இப்போ என் என்ன ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, என்ன மன நிலைமையில இருக்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் வந்து தெரியுதா? ஏன் இப்படிலாம் அம்மாவை பேசி கஷ்டப்படுத்துறீங்க? அவங்க கூட நீங்கள் துணையாக நிற்கலைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி அவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் பிடிச்சி பாட்டியை ரொம்பவே செமத்தியாக திட்டி விட்றாங்க. ஆனால் பாட்டி இருந்துக்கிட்டு, ஆமாம்மா நீ உங்கள் அம்மா மாதிரியே பேசாத, எங்கே அவர் வந்து ஏமாத்தினாரு, இந்த காலையிலேயே வந்து பேக்கை மாட்டிக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிடுவா, சும்மா நீ அவளை மாதிரி இதனால பேசி உளறிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு அவங்க ரூமுக்கு போயிடறாங்க. இனி செழியன்னு பார்த்தீங்கன்னா என்ன பேசணுன்னே தெரியாமல் ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டு தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாளே இங்கே இனியா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வெளியே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டூரு வெளியூருக்கு போ அதாவது வெளிநாட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக எல்லாருமே வந்து இனியா கூடயும் அண்டு நிதிஷ் கூடயும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. வர்றது கொஞ்சம் வர்றது முன்னாடியே சொல்லியிருந்தா உனக்காக நான் வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு வச்சுருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி ஏதோ அவங்க தான் சமைக்க போகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்ததுக்கப்புறம் இனியா முன்னாடி வந்து சோகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பாக்கியா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நடிக்கிறாங்க. மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு இங்கே இனியாவும் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பாக்கியா வந்து தன்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த சுதாகர் வந்து தன்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து ரெஸ்டாரண்ட்டை மூடிடுவோம், எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே செல்வி அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, அக்காவே இல்லை, அக்கா அக்காவுக்கு தெரியாமல் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறது தப்பு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பாக்கியா வந்து நிற்கிறாங்க. பாக்கியா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட வந்து ரொம்பவே ஒரு மாதிரி தான் இந்த சுதாகர் பேசிகிட்டு இருக்கிறாரு. நான் கேட்கும்போதே இந்த ரெஸ்டாரண்ட்டை நீ கொடுத்துருந்தேன்னா இப்போ உனக்கு இந்த நிலமை வந்திருக்காது, இப்போவும் ஒன்றும் தப்பு இல்லை, நீ இந்த ரெஸ்டாரண்ட்டோட மேனேஜராக ஒர்க் பாரு, இவங்களுக்கு கொடுத்தா கொடுக்குற சம்பளத்தையும் நான் உனக்கும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. பாக்கியாவுக்கு செம்ம கோவம் வருது. நீங்கள் பண்ணது ரொம்பவே தப்பு, இது என்னோட ரெஸ்டாரண்ட்டு, இப்போது நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற வேலை எப்படி இருக்குது தெரியுமா, ரொம்பவே கேவலமாக இருக்குது. நீங்கள் பெயிண்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, ஓகே, அதை வந்து க்ளோஸ் ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் பண்ண பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாமே, இப்போ நீங்கள் எதுக்கு இதை தனியாக வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணணும், நல்லா சேல்ஸ் ஆகிற டைமில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது சம்மந்தி, என் இஷ்டத்துக்கு தான் பண்ண முடியும், இன்டீரியர் இப்போ தான் வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, அதுவும் இங்கே எதுவுமே சரியில்லை, நல்லாவே இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி நம்ம பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து இந்த சுதாகர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாக்கியாவுக்கு செம்ம கோவம் வருது. இப்படி என்கிட்ட ஏமாற்றி பிடுங்குனது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்களா, இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் ஒன்று பண்ணலாம், உங்கள் ரெஸ்டாரண்ட் திரும்பி வேணும்னா நீங்கள் உங்கள் பொண்ணு இனியாக்கிட்டே வந்து கேளுங்க, இனியாக்கு தானே வந்து நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து கிஃப்டாக எழுதி கொடுத்துருக்குறீங்க, உங்கள் இனியாக்கிட்டே வந்து சொல்லுங்கள், உங்கள் பொண்ணு கொடுத்தா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இனியாவை வச்சு இந்த சுதாகர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்படி இந்த சுதாகர் சொன்னதுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா அப்படியே ஸ்டன்னாகி நின்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன தான் பண்ணுறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இந்த சுதாகர் சுதாகர்கிட்ட கோவமாக பேசிட்டு அழுதுகிட்டே ஏமாற்றத்தோட இங்கே செல்வியோட பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே வராங்க. இங்கே செல்வி இருந்துக்கிட்டு இங்கே பாக்கியா கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் பாக்கியா அக்கா இப்படி நீ ஏமாந்துட்டு நிற்கிற, இப்படிப்பட்ட ஏமாத்துக்காரன் வீட்டில் போயிட்டு நம்ம நம்ம இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறியே, இனியாவாச்சும் அங்கே சந்தோஷமாக இருப்பாளான்னு சொல்லிட்டு தெரியலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியாலாம் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறா, நான் அவகிட்ட கேட்டேன், ரொம்பவே நல்லா தான் பார்த்துக்கிறாங்களா, ரொம்பவே பாசமாக இருக்கிறாங்க தான் சொன்னான். அது ஓகேக்கா, அது அப்புறம் கடைசி வரையும் இருக்கணும்ல, இந்த ரெஸ்டாரண்ட்டை வச்சு இனியாவை வீட்டில் டார்ச்சர் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு தான் நான் செல்வி யோசிக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து இப்போ வரைக்கும் நான் முழிச்சிட்டு நிற்கிறேன், இல்லைன்னா வந்து நான் எப்போவோ இது இதுக்கு ஒரு முடிவு எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவோட நிலைமையை பார்த்துட்டு செல்விக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அவங்களுமே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு நம்ம வந்து வாழவே முடியாது, இவளாலாம் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொன்னவங்க முன்னாடி நம்ம வந்து எவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டோம், கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதையுமே நம்ம இது பண்ணிட்டு கண்டிப்பாக வந்து வாழ முடியும், முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ரொம்பவே தன்னம்பிக்கையோட பேசுகிறாங்க. எங்கள் செல்விக்கு இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எப்படி தான் நீ இப்படி இருக்கியோக்கா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ அதெல்லாம் வந்து தவிடுபொடி ஆக்கிடுற, உன்ன மாதிரி தான்க்கா இருக்கணும், நீ எனக்கு எனக்கு ஒரு முன்னுதாரணம்னே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன தான் வந்து தைரியமாக இருந்தாலும் பாக்கியாவுக்கு தன்னோட ரெஸ்டாரண்ட் போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலை இருக்குது. இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இங்கே வீட்டில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ சந்தோஷமாக, இப்போ நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருங்க, என்ன ரெஸ்டாரண்ட் வெளியே போன்னு சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, இப்போ என்ன சொல்கிறீங்க, உங்கள் சம்மந்தி இப்போ கூட நல்லவர்னு சொல்லிட்டு தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா பாக்கியாவுக்கு இதே ஒரு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு அவங்க பேசியே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா வந்து அழுதுகிட்டே அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. மறுநாள் நம்ம செல்வி இருந்துக்கிட்டு பாவம் பாக்கியாக்கா, இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் அவங்களுக்கு எல்லாமே. அது அவங்க கையை விட்டு போனதுக்கப்புறம் இப்போ அவங்க என்ன தான் பண்ணுவாங்க? எதுக்கு தான் பாக்கியாவுக்கு இப்படி அடுத்தடுத்து கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு தெரியலை. புலம்பி புலம்பிக்கிட்டே பா இங்கே நம்ம செல்வி வந்து ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷோட இனியா காரில் போயிட்டுருக்குறாங்க. இங்கே இவங்களை பார்த்ததுமே, செல்வியை பார்த்ததுமே காரை நிப்பாட்ட சொல்லி இங்கே வந்து நம்ம இனியா போயிட்டு செல்விக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன ஆண்டி நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலையா, வேறு எங்கேயோ போயிட்டுருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன இனியா உனக்கு விஷயமே தெரியாதா? ரெஸ்டாரண்ட் அக்கா கையை விட்டு தான் போயிடுச்சே, உன் மாமனார் தான் பிடுங்கிட்டாரே, அக்காவை ரெஸ்டாரண்ட் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரே, இது எல்லாமே உனக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை, அக்கா பாவம் எல்லா கஷ்டத்தையும் தாமேலேயே போட்டுக்கிட்டு உனக்கு தெரிய வேணாம்னு சொல்லிட்டு மறைச்சி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா உண்மையுமே பார்த்தீங்கன்னா இனியா இங்கே இனியா கிட்ட வந்து செல்வி சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன் ஆண்டி, அம்மா கேட்கவே இல்லை, இந்த கல்யாணத்தில் எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, அம்மா கிட்ட அவங்கள பார்க்குற டைம்லாம் கேட்குறேன் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதுலாம் அவங்களும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால தான் வந்து நான் இந்த இப்போ ரெஸ்டாரண்ட் பற்றி விஷயத்த வந்து மற்ற யாருக்கிட்டயுமே வந்து கேட்கல, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, இப்படிலாம் வந்து பண்ணியிருக்கிறாங்களா, இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பா இங்கே இனியா பார்த்தீங்கன்னா டூர் போகாமல் கூட ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டோட நம்ம பாக்கியாவை பார்க்க போகிறாங்க. அவங்க முன்னாடியே டாக்குமெண்ட்டை கிழிச்சு போட போகிறாங்க. இதை பார்த்தா பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக்காகவும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்க போது நம்ம இனியா அவங்க பார்த்தீங்கன்னா பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் பாக்கியாவுக்கு எழுதி தர போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த சுதாகருக்கு ஒரு பெரிய இடியாக இருக்கும். சுதாகர் மூஞ்சியில் நம்ம இனியா வந்து கரிய பூசின மாதிரி தான் ஆக போகுது. கண்டிப்பாக இந்த மாதிரி நடக்கணுங்க. நம்ம இனியா மனசு வச்சா முடியும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி இனியாவுக்கு சீக்கிரமே விஷயம் தெரியணும். அது மட்டும்தான் அது மட்டும்தான் நமக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா இந்த பிரச்சனையை வந்து இனியா நினச்சா கண்டிப்பாக முடிச்சு வைக்க முடியும். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.